Hi viewers, welcome to Bel Cooking. வீட்டை விட்டு வெளியே போனா வெயில் சுட்டரிக்குது, வீட்டுக்குள்ளே இருந்தா ஒரே வெக்கையா இருக்குது, ஃபேன் இல்லாம இருக்க முடியல. உங்க உடம்பு குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு அருமையான ஹெல்த்தி ட்ரிங்க் ரெடி பண்ண போறோம். சிம்பிளா சீப்பா வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சுதான். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு காய்கறி கடையில இருந்து குழம்பு வைக்க ஒரு வெள்ளரிக்காய் வாங்குவோம். பாதி வெள்ளரிக்காவை juice போடக்கி எடுத்துட வேண்டியதுதான். வெள்ளரிக்காயில உள்ள தோல் குடல் ஒன்னும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. மொத்தமா கட் பண்ணி juice போட்டுற வேண்டியதுதான். பொடிசா கட் பண்ண வெள்ளரிக்காய், புதினா, சின்ன துண்டு இஞ்சி, இனிப்பு சுவைக்கு சீனி. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உப்பு இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துடுங்க. பிஞ்சளவு உப்பு. கட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் மிக்சி ஜார்ல கொட்டிட்டு பாதி லெமனை விதையை நீக்கிட்டு புழிஞ்சு எடுத்துடணும். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு ஜூஸுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா வடிகட்டிட்டு திரும்பவும் ஒரு முறை வடிகட்டி எடுத்துட்டு, வெள்ளரிக்காவும் உடம்புக்கு குளிர்ச்சி தான், அது கூட என்ன கொஞ்சம் உடம்ப குளிர்ச்சியா வைக்கிறதுக்கு சப்ஜா சீட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஐஸ் கியூப் வேணும்னா நீங்க சேர்த்துடுங்க. பொறுமையா உட்காந்து குடிச்சு பாருங்க. அன்றைய நாள் இனிமையா குளிர்ச்சியா இருக்கும். வரட்டா.